மக்களே, இங்க இந்த ஓவர்ல ஒரு விக்கெட் அலர்ட் கொடுத்திருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம Ashwath முகுந்தன். இவர் தான். எங்க அங்க பாக்குறீங்க? பால் அங்கதான் போச்சு. First ball six.
First ball six போனோன்னு என்ன பார்த்து சிரிச்சிட்டாரு. நானும் சிரிச்சிட்டேன், என்னங்க பண்றது? பட் விக்கெட் விழும் தோணுது. ஹார்திக் பாண்டியா நிறைய ஸ்லோவர் ஒன் கட்டர்ஸ் போடுவாரு.
ரெண்டு தமிழ்நாடு வீரர் இருக்காங்க.
ஏப்பா அவன் அப்போலேருந்து தமிழ்நாடு பிளேயர் அவுட் இருக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கான் Ashwath. அதுவும் ரெண்டு பேர் ஆடிட்டு இருக்காங்க.
அட அட என்னங்க, நான் தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு அகைன்ஸ்ட் இல்லைங்க. நானே ஒரு தமிழ்நாடு ஒரு ஏஜ் குரூப்லாம் ஆடி இருக்கேன் கிரிக்கெட்.
அப்புறம் ஏன் நீ அந்த விக்கெட்டை இருக்கணும்னு துடிக்கிற?
ஆனா இந்த கேம்ல இந்த நேரத்துல இந்த கேம்ல விக்கெட் விழும் தோணுது.
சுதர்சன் ஷாருக் ரெண்டு பேர் ஆடிட்டு இருக்காங்க. ஓஹோ, சிச்சுவேஷன் அப்படின்னு பேசுறான் பையன் ஹர்திக். இப்போ ஒரு ஒரு சிக்ஸ் ஒரு மரம் அப்படின்ற போது அடுத்தது என்ன அப்படின்றதான் கேள்வி.
ஸ்லோவர் ஒன் அப்படின்னு சொன்னாரு. ஸ்லோ பவுன்சர் கடாசி இருக்காரு. விக்கெட்டா? விக்கெட் தான், விக்கெட் தான். Ashwath முகுந்தன், Ashwath பாபா கலக்கிட்டாரு. விக்கெட் அலர்ட் கொடுத்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பந்துல ஒரு விக்கெட் விழுந்திருக்கு. நீங்க வெறும் முகுந்தன் முகுந்தன் இல்ல, ஆஹோ ஓஹோ முகுந்தன்.